பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்கிறார். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்கள். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் அற்புதங்களை செய்கிற தேவன், அதிசயங்களை காணச் செய்கிற தேவன் என்கிறது மாத்திரம் அல்லாமல் வெளி சூழ்நிலைகளை சார்ந்தது கிடையாது அவருடைய அற்புதங்கள். அல்லது அந்த அற்புதங்களை செய்வதற்கு முன்பாகவே உங்களுக்கு அதற்கான ஒரு அடையாளத்தை, ஒரு அறிகுறியை காண்பிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இன்றைக்கு அவர் உங்களை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் உங்களுடைய பள்ளத்தாக்குகளை தண்ணீரினால் நிரப்புவேன் என்பதாக. இன்றைக்கு உங்களுடைய வறட்சியான அந்த சூழ்நிலைகளில் பள்ளத்தாக்கான ஒரு கீழான தாழ்வான அந்த வாழ்க்கை பகுதிகளை தன்னுடைய ஆசீர்வாதத்தினால நிரப்புவேன் என்று சொல்லி தேவன் வாக்கு பண்ணுகிறார். உங்களுடைய வறண்டு போன அந்த சூழ்நிலைகளில் தேவன் ஒரு நன்மையை கட்டளையிடுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். வானத்திலிருந்து மழை பொழிவதற்கு முன்பாக ஒரு சில அறிகுறிகள் தோன்றும் பாருங்க. வானம் கருத்த ஒரு மேகம் போல இருக்கும், அல்லது வந்து ஒரு குளிர்ந்த காற்று போல அடிக்கும். நமக்கு தெரியும் இப்போ கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகிறது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். ஆனால் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், காற்றையும் காண மாட்டீர்கள், மழையை கூட காண மாட்டீர்கள், ஆனால் இந்த பள்ளத்தாக்குகளை தண்ணீரினால நிரப்புவேன் என்பதாக. நீங்கள் ஒரு சில காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க, குடும்ப சமாதானத்திற்காக, அல்லது வியாதியின் படுக்கையில் இருந்து கொண்டு அந்த வியாதி சுகமாகும் வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. அது சுகமாகுவதற்கான அறிகுறியே இல்லை. இன்னும் டாக்டர்கள் சில இடங்களில் அந்த சிகிச்சைகளை தவறாக செய்து அதனால் அதிக வேதனைகளை தான் நீங்கள் அனுபவித்து கொண்டு இருக்கிறதாக இருக்கிறது. நீங்கள் சுகமாகுவதற்கான ஒரு அறிகுறியும் இல்லை, ஒரு அடையாளமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். பொருளாதாரத்தை நினைத்து, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினைத்து, பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது ஒரு படிப்பு காரியம், வேலை காரியத்தை நினைத்து நம்பிக்கையற்று முயற்சிகளெல்லாம் தோல்வி அடைந்து ஒரு விரக்தியில் எனக்கு இந்த அற்புதம் நடக்குமா, இந்த காரியத்தில் மாறுதல் உண்டாகுமா என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பள்ளங்களாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை தன்னுடைய ஆசீர்வாதத்தினால அவர் நிரப்புகிற தேவன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மூன்று தேசத்து ராஜாக்கள் இருந்தார்கள் பாருங்க. இஸ்ரவேல், யூதா, ஏதோம் தேசத்து ராஜாக்கள் ஒன்றாக இணைந்து யுத்தத்துக்காக அவர்கள் புறப்படுகிறார்கள். அவர்கள் புறப்பட்டு வந்தபொழுது ஒரு வனாந்தரமான பகுதிகளிலே அவர்கள் சிக்கிக்கொள்கிறார்கள். அவர்களிடத்தில் தண்ணீர் இல்லை, அவ்வளோ பெரிய சேனைகள் இருக்கிறது, ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் இருக்கிறது, குடிப்பதற்கு கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லை. எவ்வளோ பெரிய பலசாலிகளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய இராணுவமாக இருந்தாலும் குடிக்க தண்ணீர் இல்லைன்னு சொல்லி சொன்னால் பலனெல்லாம் அற்று போய்விடும். அவர்கள் சரீரத்தில் களைத்து இளைத்து மரித்தே போய்விடுவார்கள். எதிரிகள் வந்து தாக்கக்கூட வேண்டியது இல்லை, அவர்கள் தாகத்தினாலேயே நாவு வறண்டு மரித்து போய்விடக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த மூன்று ராஜாக்களும் தேவனுடைய ஊழியக்காரனாகிய எலிசா தீர்க்கதரிசியை தேடி வந்து அவரிடத்தில் விசாரித்த பொழுது எலிசா ஜெபித்து விட்டு அவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை தான் இப்போ நம்ம வாசித்தோம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் பள்ளத்தாக்குகள் தண்ணீரினால் நிரம்பும். அது நிரம்பும் பொழுது நீங்கள் மாத்திரமல்ல, உங்களுடைய இராணுவம் முழுவதும் குடிக்கிற அளவுக்கு தண்ணீர் இருக்கும், உங்களுடைய மிருக ஜீவன்களும் நீங்கள் குடிப்பீர்கள் என்பதாக. அதே போல தேவன் எங்கிருந்தோ தண்ணீரை புறப்பட்டு வரும்படிக்காக செய்து அந்த பள்ளத்தாக்குகளை எல்லாம் நிரப்பும்படிக்காக செய்து அந்த நாளிலே அவர்கள் உயிர் பிழைத்தார்கள். மாத்திரமல்லாமல் அவர்கள் அந்த யுத்தத்தில் சென்று மகத்தான வெற்றியை அவர்களுக்கு தேவன் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கும் அப்படியாக அவர் செய்வார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில், ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்தில் ஒரு அறிகுறி காணப்படாமல் இருக்கலாம், ஒரு கேட்டிருக்கிற இடத்துல ஒரு நல்ல பதில் வராமல் இருக்கலாம், ஒரு திறந்த வாசல் காணப்படாமல் இருக்கலாம், அல்லது அந்த காரியத்தில் எந்த விதமான ஒரு முன்னேற்றமான மாற்றம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் அற்புதங்களை செய்கிற தேவன். எதிர்பார்க்காத நேரத்தில், எதிர்பாராத விதத்தில், எந்த சூழ்நிலைகளையும் சார்ந்து இல்லாமல் அற்புதங்களை அவர் செய்து விடுவார். பழைய ஏற்பாட்டில் யோசேப்பை குறித்து நம்ம வாசிக்கிறோம். தேவனிடத்திலிருந்து பெரிய பெரிய தரிசனங்களை பெற்ற ஒரு மனுஷன். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் பதிமூன்று வருஷங்களாக பாடுகளைத்தான் அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். தேவன் கொடுத்த தரிசனம் நிறைவேறும் என்கிறதற்கான எந்த விதமான ஒரு அறிகுறியும் இல்லை. பாருங்க, அங்கே வந்து அடிமையாக விற்கப்படுகிறான், சிறையில் போடப்படுகிறான், பாவ சோதனைகள் வருகிறது, பொய்யாக குற்றம் சாட்டப்படுகிறான். ஆனால் ஒரே நாள் இரவில் முழு எகிப்துக்கும் தேவன் அவனை பிரதம மந்திரியாக மாற்றிவிட்டார். அப்படியாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் திடீரென்று சொல்லி ஒரு அற்புதத்தை செய்து விடுவார், மாற்றத்தை காணும்படிக்காக செய்து விடுவார், ஜெபத்திற்கான பதிலை தந்து விடுவார். சரீரத்தில் அற்புத விதமாக மாற்றத்தை அவரால் செய்துவிட முடியும். சூழ்நிலைகளில் மாற்றம் இல்லாமல் இருக்கலாம். அதனால தேவன் உங்கள் சார்பில் செயல்படலை, உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கலை, உங்களை மறந்து விட்டார், கைவிட்டு விட்டார் என்று சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. மாறாக அவர் உங்களுக்கு செய்கிற அந்த அற்புதம் உங்களுக்கு மாத்திரம் திருப்தியை கொடுக்கிறதாக இல்லாமல் உங்களை சார்ந்தவங்க, உங்களை சூழ்ந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் சந்தோஷத்தையும் திருப்தியும் கொடுக்கக்கூடிய விதத்தில் அந்த அற்புதத்தை அவர் செய்து விடுவார். அன்றைக்கு அந்த வனாந்தரமான அந்த பகுதியில் பள்ளத்தாக்குகளில் தண்ணீரை நிரப்பின பொழுது இந்த மூன்று ராஜாக்கள் தான் எலிசா தீர்க்கதரிசியை போய் சந்தித்தாங்க. அவங்க மட்டும் அந்த தண்ணியை குடித்து அவங்க திருப்தி ஆகலை. அந்த மூன்று தேசத்து இராணுவ சேனைகளும் தண்ணியை குடித்தது, அவருடைய மிருக ஜீவன்கள் அத்தனையும் தண்ணீரை குடித்தது, உயிர் பிழைத்தார்கள். உங்களுக்கும் தேவன் அப்படியாக அவர் அற்புதங்களை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். நீர் அற்புதங்களை செய்யும்போது சூழ்நிலைகளை சார்ந்தல்ல, மனுஷர்களை சார்ந்தல்ல, எங்களுடைய பலத்தை சார்ந்தல்ல, எந்த விதமான ஒரு அறிகுறியும் எந்த விதமான ஒரு அடையாளமும் தோன்றப்படாமலேயே நீர் அற்புதங்களை செய்கிறவர். நாங்கள் எதிர்பார்த்து இருக்கிற வழியில கூட அல்ல, எதிர்பார்க்காத வழியில, எதிர்பார்க்காத விதத்தில், எதிர்பாராத நேரத்தில் அற்புதங்களை செய்கிற தேவன் எங்களோடு இன்றைக்கு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் அற்புதத்தை செய்வீராக. குடும்பத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. வியாதியின் படுக்கைகள் அற்புத விதமாக மாறுவதாக, படிப்பில் அற்புத விதமாக ஒரு உயர்வு உண்டாகுவதாக, வாசல்கள் திறக்கப்படுவதாக, வியாபாரத்தில் வேலையில் ஒரு முன்னேற்றமான காரியம் இன்றைக்கே நடப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீர் அற்புதத்தை செய்து விட்டதற்காக உம்மை துதிக்கிறோம். ஜீவனும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.